ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எம்என் ஸ்டோரி நினைக்கும் போது தான் ஒரே பதட்டமாக இருக்குது. ஏன்னா விக்காவை பிரித்து கொண்டுன்னு போயிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு காவேரியும் வெண்ணிலா கிட்ட சொல்லியிருக்கா, இனி விஜய் காவேரி கிடையாது, நான் விட்டு விலகிடுறேன்னு சொல்லிட்டு பாப்பா கிட்டேயும் பேசுகிறா. உங்கள் அப்பா உன்னை பார்க்க எவ்வளோ ஆசையாக இருந்தார், நான் அவராண்டேருந்து உன்னை பிரித்து கூட்டிக்கின்னு போகிறேனே பாப்பா, என்னை மன்னிச்சிட்டுன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது விக்காவை பிரித்து கொண்டு போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பதட்டமாகவே இருக்குது. காவேரியும் வந்து கொடைக்கானலில் இருந்து ஒரு போஸ்ட் கொடுத்துருக்கா. அவங்க அம்மா வீடு போல தான் தெரியுது. விஜய் இல்லை. ஆனால் விஜய், வெண்ணிலா, காவேரி மூணு பேரும் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற போல் ஒரு போஸ்ட் வந்தது. அந்த போஸ்ட்டு இன்னும் எதுவும் கொண்டுக்குன்னு வரல. பஸ் ஸ்டாண்ட்லேயே காவேரி போகிறத தடுத்து விஜய் நிறுத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா குமரன் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு காவேரி கொடைக்கானல் போகிறாருன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துலையாச்சும் வெண்ணிலா உண்மையை பேசலாம். எந்த இடத்துலையுமே வெண்ணிலாவும் உண்மையை சொல்ல வரல. எவ்வளோ எமோஷ்னலாக விஜய் பேசும்போதும் காவேரி இது போல் சத்தியம் வச்சுக்கிறேன் வெண்ணிலாவும் சொல்லலை. இந்த இடத்துல வந்து விஜயும் சொல்கிறாரு, நீ இங்கேயே இருந்துக்கோ வெண்ணிலான்னு. அது சரி கிடையாது. ஆனால் திருச்சிலையும் ஒரு ஷூட்டிங் போயிட்டுன்னு இருக்குது. அங்கே விஜயோட கார் இருக்குது. ஒருவேளை விஜய் வந்து வெண்ணிலாவையும் வெண்ணிலா மாமாவையும் ஊருக்கு கூட்டின்னு போயிட்டு விடுறதுக்காக போகிறாரா என்னவான்னு தெரியல. நம்ம எதை பொறுத்தாலும் நம்ம வீக்கா வந்து பிரியக்கூடாது. வீக்கா சேர்ந்து இந்த கன்சீவ் ட்ராக்லாம் கொண்டாந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். Bye bye.